இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற் காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்றபொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே 5 மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்றுக்கொண்டனர். அப்பொழுது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்டபோது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் 1 மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்க கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசை பற்றி ஒரு நிகழ்ச்சியின் வழியாக ஒப்பிட்டு பேசுகிறார். அது என்ன நிகழ்ச்சி? நிலக்கிழார் ஒருவர் தம்முடைய வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விடியற் காலையிலே வெளியே செல்கிறார். காலை 9 மணிக்கு தன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு வேலைக்கு வரும்படியாய் வேலையாட்களை அழைக்கிறார். அவர்களும் வருகிறார்கள். மீண்டும் இந்த நிலக்கிழார் வெளியே செல்கிறார். 12 மணிக்கும் வேலைக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தன்னுடைய தோட்டத்திற்கு அழைக்கிறார். 3 மணிக்கு, 5 மணிக்கு என்று வேலையாட்களை தேடி தேடி அவர்களுக்கு வேலை கொடுப்பதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் எத்தனையோ நபர்கள் இப்படியாக வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாக படித்தால் வேலை கிடைக்கும் என்று சொல்லி கடின முயற்சி செய்து அதிக பணம் செலவழித்து பல தியாகங்களை மேற்கொண்டு படிப்பு படித்தார்கள், திறமையில் வளர்ந்திருக்கிறார்கள், எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உரிய வேலை கிடைக்கவில்லை. படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை. அப்படியே வேலை கிடைத்தாலும் அந்த வேலைக்கு ஏற்ற வருமானம் இல்லை. எனவே குடும்பத்திலே வறுமை, குடும்ப வாழ்க்கையிலே ஒரு வகையான போராட்டத்தோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏன் இந்த வேலை இல்லாத திண்டாட்டம்? ஏன் உழைப்பிற்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்கவில்லை? ஏனென்றால் நம்முடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. யார் சுரண்டுகிறார்? நம்மை ஆண்டவர்கள், நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். இவர்களெல்லாம் நம்மை குறித்து அக்கறை இல்லாமல் நம்முடைய உழைப்பை சுரண்டி அவர்கள் மட்டும் பணத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த தேசத்திலே நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே நல்ல தலைவர்களை நாம் உருவாக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் சாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, பணத்தை வாங்கி கொண்டு தவறான மனிதர்களை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். அவர்கள் நம்முடைய உழைப்பை சுரண்டுகிறார்கள். நாம் எவ்வளவு உழைத்தாலும் நம்மால் நம்முடைய கடனை கூட அடைக்க முடியவில்லை, வீடு கட்ட முடியவில்லை, முன்னேற முடியவில்லை. எனவே நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட நாம் ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்து கொண்டு அவர்கள் தவறானவர்களாக இருந்தாலும் அவர்களை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மையே நாம் சரி செய்து கொள்ள முயற்சி செய்வோம். இரண்டாவதாக இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், இந்த நிலக்கிழார் இறுதியிலே வேலைக்கு அமர்த்தப்பட்ட அந்த நபர்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலிலே மாலை 5 மணிக்கு வந்தவருக்கு ஒரு தெனாரியம் கூலி கொடுக்கிறார். இதை பார்த்த மற்ற பணியாளர்கள் 9 மணிக்கும் 12 மணிக்கும் இன்னும் 3 மணிக்கும் வந்தவர்களுக்கெல்லாம் இன்னும் நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த நிலக்கிழார் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நேர்மையான கூலியை நான் கொடுப்பேன். அந்த நேர்மையான கூலியை அவர்களுக்கு உரியதை அவர் கொடுத்தாலும் கூட இந்த முதலிலே வந்தவர்களுக்கு இந்த இறுதியிலே வந்த நபர்களை பார்த்து பொறாமை. இவர்கள் அத்தனை பேருமே பணியாளர்கள் தான், வேலையாட்கள் தான், வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் தான். ஆனாலும் கூட இவர்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். இது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். நாம் பெரிய தலைவர்கள் இப்படியாய் நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுகிற பொழுது அடிப்படையிலே நமக்குள்ளாக என்ன இருக்கிறது? பொறாமை. ஒருவர் வளர்ந்து விட்டால் இன்னொருவருக்கு அது ஒரு மிகப்பெரிய பொறாமையாய் இருக்கிறது. தொடக்க நூல் 26ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், ஈசாக்கிற்கு ஆட்டு மந்தையும் சொத்தும் அதிகமாக இருக்கிறது. அதை பார்க்கக்கூடிய பெலிஸ்தியர்களுக்கு பொறாமை வருகிறது. இன்று நாமும் நம்முடைய ஊரிலே ஒரு நிலத்தை வாங்கிவிட்டால், ஒரு வீட்டை கட்டிவிட்டால், ஒரு வேலைக்கு சென்று விட்டால் நம்முடைய ஊரில் இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நம் பக்கத்து வீட்டு நபர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். தொடக்க நூல் 37ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே பார்க்கிறோம். யோசேப்பு தன்னுடைய பெற்றோருக்கு ஒரு அன்பு மகனாக இருக்கிறார். இன்னும் அவருக்கு கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த திறமையை அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள், அவருடைய சகோதரர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? கொண்டாடி இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய சகோதரன் இப்படியாக ஒரு திறமை வாய்ந்தவனாக, கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் பெற்றவனாய் இருக்கிறானே என்று கொண்டாடி இருக்க வேண்டும். மாறாக என்ன செய்கிறார்கள்? இந்த சகோதரர்கள் யோசேப்பை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். இதுதான் இருப்பதிலே மிக கொடிய வழியாயிருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களே மற்ற நபர்கள் முன்னேறுகிற பொழுது, அவர்கள் ஒரு பதவிக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வருகிற பொழுது பொறாமைப்படுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருவள்ளுவர் சொல்லுவார், பொறாமை ஒரு நபருக்கு இருக்கும் என்று சொன்னால் அவருக்கு பகைவரே தேவையில்லை, அந்த பொறாமையே அவரை அழித்துவிடும். நாம் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிற பொழுது நம்மையே நாம் அழித்துக் கொள்ளுகிறோம். நம்மிடத்திலே ஒரு நிறைவு, மகிழ்ச்சி என்பதே இருக்காது. எனவே அன்பிற்குரியவர்களே, பொறாமைப்படாதீர்கள். உங்கள் பக்கத்து வீட்டு நபர்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், உங்களுடைய நண்பர்கள் முன்னேறுகிறார்கள் என்று சொன்னால் அதை பார்த்து பெருமைப்படுங்கள், அவர்களை பாராட்டுங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை இந்த ஈசாக்கை போல, இந்த யோசேப்பை போல உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஒரு சில வேளைகளிலே மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். மார்க் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே பார்க்கிறோம். இயேசுவை பார்த்து, அவருடைய பெயர் புகழை பார்த்து தலைமை குருக்கள் எல்லாம் பொறாமைப்பட்டார்கள். திருத்தூதர்களை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். பவுலை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். நம்மை பார்த்து மக்கள் பொறாமைப்படக்கூடும். அதை கடந்து செல்வோம், தொடர்ந்து முன்னேறுவோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்கு தேவையான நன்மைகளை ஒவ்வொரு நாளும் செய்து வரும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. இன்று இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே வேலையில்லா திண்டாட்டம் நீங்கவும், ஒருவர் மற்றவருடைய உழைப்பை சுரண்டாமல் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல வேலை வாய்ப்பும் அதற்கேற்ற வருமானமும் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கும்படியா நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். எங்களோடு இருப்பவர்களை பார்த்து நாங்கள் பொறாமைப்பட்டு இருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் அவர்களை உற்சாகப்படுத்த, அவர்களை பாராட்ட நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். இன்னும் சிறப்பாக நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நற்சுகம் கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து மீண்டும் எழுந்து நடக்கச் செய்வீராக. குடி நோயாளர்கள் குடி போதைக்கு அடிமையாகி ஆண்டவரே வாழ்வை இழந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்களை காப்பாற்றும், நீரே அவர்களுக்கு மீண்டும் வாழ்வை கொடுப்பீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரை விடுதலை தாரும். இதோ கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய உழைப்பின் வழியாய் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. தாழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை உயர்த்துவேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ கடைசியானவர் முதன்மையானவர் என்று சொன்னவரே, இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவர்களாக நாங்கள் காத்திருக்கிறோம், எங்களை உயர்த்துவீராக. இன்றும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருள்வீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. எங்கள் தேசத்திலே ஆண்டவரே இயற்கை பேரிடர் எதுவும் நேராதபடியாக இன்னுமாக இந்த சமூகத்திலே ஒருவர் மற்றவரை மதிக்கவும் சட்டம் ஒழுங்கு இன்னும் சிறப்பாக இருக்கவும் எங்கள் நாட்டு தலைவர்களை நீரே பாதுகாத்து ஆசீர்வதித்து அவர்களை ஞானத்தினால் நிரப்பி வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். இயேசு தெய்வமே, இதோ வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து அவருடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் நீரே அவர்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.